Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மரவள்ளி கிழங்கு வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பொரியல் செய்ய போகிறோம். ஈஸியான செய்முறை தான். எப்போவுமே வந்துட்டு நம்ம காய்கறி பொரியல் தான் செஞ்சுருப்போம். இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம வந்து பொரியல் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ மரவள்ளி கிழங்கு வந்து எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து சைஸ் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் மாதிரி நீங்கள் அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பெருசாக பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், சின்னதாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா வந்து காரத்துக்கு எடுத்து கீறி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா இல்லைன்னா வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேண்டான்னா நீங்கள் மஞ்சத்தூள் போடாமல் கூட நீங்கள் வந்து செய்யலாம். குக்கர் பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து வச்சுட்டேன். நல்லா கொதி வந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடி வந்து நம்ம போட்டுக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. இப்போ வந்து நம்ம வந்து குக்கர் மூடி வந்து நம்ம போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் இருந்து 3 விசில் வரைக்கும் விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா 2 விசில் விட்டு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். தாளித்து விடுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுக்கிறேன். மரவள்ளி கிழங்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மரவள்ளி கிழங்கு நம்ம வேக வைக்கும் போது உப்பு எதுவுமே போடல, அதனால் இந்த டைம் வந்து உப்பு போட்டுக்கிறேன். ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க.
மரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஈஸியான ரெசிபி தான். எப்போவுமே வந்து ஒரே போல் காய் பொரியலே செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வந்து சாப்பிடுங்க. எல்லாருமே வந்து விரும்பியும் சாப்பிடுவாங்க. இதே போல் மரவள்ளி கிழங்கு பொரியல் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.